வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் ஔவையார் எழுதிய நல்வழி என்ற நீதி நூலிலிருந்து ஒரு ஐந்து பாடல்களை மட்டும் விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஔவை ஔவையார் எழுதிய இந்த நல்வழி அப்படிங்கிற நூலில் மொத்தம் நாற்பது பாடல்கள், கடவுள் வாழ்த்தோடு சேர்த்தும் போது மொத்தம் நாற்பத்தி ஒரு பாடல்கள் இருக்குது. அதாவது நல்வழினா நல்ல வழிகாட்டுதல் அப்படின்னு அர்த்தம். அதாவது மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எதை பின்பற்ற வேண்டும், எதை பின்பற்றக்கூடாது, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, இது மாதிரியான நல்ல வழிகாட்டுதல்களை எல்லாம் சொல்லக்கூடிய நூலாக இருக்கிறதுனால நல்வழி அப்படிங்கிற பெயரால் இந்த நூல் வந்து அழைக்கப்படுது. இதில் நாம் தேர்வு செய்யப்பட்ட ஒரு ஐந்து பாடல்களை மட்டும், அதாவது அங்கங்கே இருக்கக்கூடிய ஒரு ஐந்து பாடல்களை மட்டும் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதில் நாம் முதலாவதாக பார்க்கக்கூடிய பாடல் என்ன அப்படின்னா, வருந்தி அழைத்தாலும் வாராத வாரா அப்படிங்கிற பாட்டு. அந்த பாடலை பார்க்கலாம். வருந்தி அழைத்தாலும் வாராத வாரா, பொருந்துவன போமின் என்றால் போகா, இருந்து ஏங்கி நெஞ்சம் புண்ணாக நெடுந்தூரம் தாம் நினைந்து துஞ்சுவதே மாந்தர் தொழில். என்ன அர்த்தம்னா, வருந்தி, வருந்தினா வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு, நாம் எவ்வளவுதான் அழைத்தாலும் வருத்தப்பட்டு அழைத்தாலும் வாராத, அதாவது நம்மக்கிட்ட வரக்கூடாதுன்னு இருக்கும் இல்லையா, அது வரவே வராது. எல்லாம் விதி தான். நம்ம கஷ்டப்பட்டு வா வான்னு கூப்பிட்டாலும் நமக்கு வரக்கூடாதுன்னு விதி இருந்தால் அது வரவே வராது. பொருந்துவன போமின் என்றால் போகா. பொருந்துவன அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து சேர்ந்திருக்கக்கூடியவை, நம்மோடு வந்து பொருந்தி இருக்கக்கூடியவை. போமின், போமின்னா போய்விடுங்கள் அப்படின்னு நம்ம சொன்னாலும் அது நம்மளை விட்டு போகா. அப்போது நம்ம விருப்பப்பட்டு உன்னை வா வான்னு கூப்பிட்டாலும் வரக்கூடாதுன்னு விதி இருந்துச்சுன்னா வராது. அதுக்கப்புறம் நம்ம கூட ஒன்று இருக்கும், அதை நம்மளை விட்டு போயிரு, எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்னாலும் அது நம்மளை விட்டு போகவே போகாது. இதை நினச்சி இருந்து ஏங்கி, அப்படியே வருந்தி இருந்து ஏக்கப்பட்டு, என்னடா நம்ம நினச்சது கிடைக்கலையே அப்படின்னு ஏங்கி நெஞ்சம் புண்ணாக, அதாவது நெஞ்சம் புண்ணாகிறதுனா மனசு வருத்தப்படுறது, அப்படி நெஞ்சம் புண்ணாக நெடுந்தூரம் தாம் நினைந்து, நெடுந்தூரம்னா நீண்ட நாள், ரொம்ப நாள் அதையவே நினச்சிக்கிட்டு துஞ்சுவதே மாந்தர் தொழில். துஞ்சுவது அப்படின்னா இறந்து போவது. அப்படி இறந்து போவதே மனிதர்களுடைய வேலையாக இருக்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிடைக்காததை நினச்சி நினச்சி கவலைப்படக்கூடாது. அப்படி கவலைப்பட்டுட்டோம்னா சீக்கிரமாக நமக்கு இறப்பு வந்துடும். அதாவது இது விதி தான் இல்லையா? நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு கூப்பிட்டாலும் வருத்தப்பட்டு கூப்பிட்டாலும் வரக்கூடாது அப்படின்னு இருந்துச்சுன்னா அது வரவே வராது. நம்ம கிட்ட இருக்கக்கூடியதை போன்னு சொன்னாலும் நம்மளை விட்டு போகாது. இதுக்காக வருத்தப்பட்டு மனசு புண்ணாகும்படி நீண்ட நாள் அதையே நினச்சி இறந்து போவது இறந்து போகிறது மனுஷங்களுடைய தொழிலாக இருக்கிறது அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு புரிய வைக்குது. அதற்கு அடுத்த பாடல், ஆவாரை யாரே அழிப்பார் அதுவன்றி சாவாரை யாரே தவிர்ப்பவர், ஓவாமல் ஐயம் புகுவாரை யாரே விளக்குவார் மெய்யம் புவியதன் மேல். அப்போது இந்த பாடலுக்கு அந்த கடைசி வரியான அதிலிருந்து பொருள் எடுக்கணும். அம் புவியதன் மேலிருந்து எடுக்கணும். அம் புவி அப்படின்னா அழகான உலகம். அழகான உலகத்தில் மெய், மெய்ன்னு அர்த்தம் உண்மையாக. இந்த அழகான உலகத்தில் உண்மையாக ஆவாரை யாரே அழிப்பார். ஆவார் அப்படின்னா நல்லபடியாக வாழக்கூடியவங்களை. யாருனால அழிக்க முடியும்? யாருனாலே அழிக்க முடியாது. இந்த அழகான இந்த உலகத்தில் நல்லா வாழக்கூடியவங்களை வாழ்வார், வாழ்வாரை தான் இங்கே ஆவாரைன்னு போட்டிருக்காங்க. நன்றாக வாழக்கூடியவங்களை அழிப்பார். யாரே அழிப்பார்? யாருனால அழிக்க முடியும்? யாருனாலே அழிக்க முடியாது. அதுவன்றி, அது இல்லாமல் சாவாரை யாரே தவிர்ப்பவர். சாவார்னா இறந்து போகிறவங்களை. இறந்து போகிறவங்களை தடுக்க வல்லவங்க யாரு? யாருனாலே தடுக்க முடியாது. அப்போது நல்லபடியாக வாழ்கிறவங்களையும் யாருனாலையும் அழிக்க முடியாது. அதே மாதிரி இறந்து போகிறவங்களையும் யாருனாலையும் தவிர்க்க முடியாது. ஓவாமல், ஓவாமல்னா இடைவிடாமல், இடைவிடாமல் ஓயாமல் ஐயம் புகுவாரை. ஐயம் புகுதல்னா பிச்சை எடுக்க போகிறது. ஐயம்னா பிச்சைன்னு அர்த்தம். பிச்சை எடுக்க செல்பவர்களை விளக்குவார் யாரே? அவங்கள யார் தடுக்க முடியும்? ஒருத்தராலே தடுக்க முடியாது. அப்போ இதுதான் வந்து விதி அப்படிங்கிறது. அப்போது நல்லபடியாக வாழக்கூடியவங்களை யாருனாலையும் அழிக்க முடியாது. இறந்து போகக்கூடியவங்களை யாருனாலையும் தடுக்க முடியாது. ஓயாமல் பிச்சை எடுக்க போகிறவங்களையும் யாருனாலையும் விளக்க முடியாது, தடுக்க முடியாது. இதுதான் உலகம், அந்த உலகத்தில் உண்மையாக நடக்கக்கூடியது. அப்போ உலகத்தில் ஒருத்தரை ஒருவர் எந்த விதத்திலையும் தடுக்க முடியாது. இது வந்து ஊழினுடைய செயல், இதுதான் வந்து விதியினுடைய செயலாக இருக்கிறது அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். அதற்கடுத்து நாம் பார்க்கக்கூடிய பாடல், மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட பறந்து போம். இது ஒரு ஒரு பிரபலமான வரி. இதில் இந்த பசி வந்திட பறந்து போம் அப்படின்னா, அதாவது ஒருத்தவனுக்கு பசின்னு ஒன்று வந்துருச்சுன்னா அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் எல்லாம் போயிடும் பொதுவாக. அதில் எது எதெல்லாம் போகும் அப்படின்னு பார்த்தா, முதல்ல மானம் போயிடும், அதாவது மதிப்பு போயிடும், அதுதான் மானம். அதுக்கடுத்து குலம், நம்ம நல்ல குடிப்பிறப்பு உடையவர்களாக இருக்கிறோமே அது போயிடும். அடுத்து கல்வி, நம்ம எவ்வளவு தான் படிச்சிருந்தாலும் அந்த கல்விங்கிறத நம்மளை விட்டு போயிடும். வன்மை, யாராவது வந்து கேட்டால் கொடுப்போம் இல்லையா, வள்ளல் தன்மை, அது நம்மளை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் அறிவுடைமை, நம்முடைய அறிவு அப்போ வேலை செய்யாது. அதுக்கடுத்து தானம், யாருக்காவது ஒன்று நாம கொண்டு போய் கொடுப்போம் இல்லையா, அந்த தானம் போயிடும். அதற்கடுத்து தவம், கடவுளை கும்பிடுறோம் இல்லையா, அந்த தவம் நம்மளை விட்டு போயிடும். அதற்கப்புறம் உயர்ச்சி, முயற்சி அப்படின்னா என்னது? பெருந்தன்மை, அது போயிடும். அதற்கப்புறம் தாளாண்மை, தாளாண்மைனா முயற்சி, அது நம்மளை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் என்ன போயிடும்? தேனின் கசி வந்த சொல்லியர் மேல் காமுறுதல், தேன் மாதிரி இனிமையான மொழி பேசக்கூடிய அந்த பெண் மேலே விருப்பம் கொள்ளுதல், அந்த பெண் மேலே ஆசைப்படுறது, இது எல்லாமே பசி வந்துட, இது இப்படி இந்த பத்தும் பசி வந்திட பறந்து போகும். பசி வந்துருச்சுன்னா நம்மளை விட்டு பறந்து போயிடும். அப்போது பசி வந்தால் மதிப்பு போயிடும், குடிப்பிறப்பு போயிடும், கல்வி போயிடும், வள்ளல் தன்மை போயிடும், அறிவு போயிடும், தானம் போயிடும், தவம் போயிடும், உயர்வு போயிடும், முயற்சி போயிடும், பெண்கள் மேல் ஆசை கொள்ளக்கூடிய அந்த அதுவும் போயிடும். இந்த மாதிரி பத்துமே பசின்னு ஒன்று வந்துருச்சுன்னா நம்மளை விட்டு பறந்து போயிடும். அந்த அளவுக்கு பசியானது நம்முடைய குணங்களை மாற்றக்கூடிய அளவுக்கு சக்தி கொண்டது அப்படிங்கிறத இதில் சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய பாடல் என்ன அப்படின்னா, பூவாதே காய்க்கும் மரமும் உள, மக்களும் ஏவாதே நின்று உணர்வார் தாமுளரே, தூவா விரைத்தாலும் நன்றாகா வித்து, எனவே பேதைக்கு உரைத்தாலும் தோன்றாது உணர்வு. இதில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, பூவாதே காய்க்கும் மரம், அதாவது பூக்காமலே காய்க்கக்கூடிய மரங்கள் இருக்குது. பலா மரம், அதே மாதிரி ஆலமரம், அத்தி மரம், இந்த மரங்களில் பூக்களே வராது, அது நேரடியாக காய் காய்ச்சிரும். பொதுவாக பூத்தா தான் காய்க்கும். ஆனால் இது மாதிரி சில மரங்கள் பூக்காமலே காய்க்கும். அந்த மாதிரி பூவாதே காய்க்கும் மரம் எப்படி பூக்காமையே காய்க்குதோ அந்த மாதிரி சில மரங்கள் இருக்குது. அதே மாதிரியே மக்களும், மக்கள்னா மனுஷங்க, மனிதர்கள்லையும் ஏவாதே நின்றுணர்வார் தாமுளரே. ஏ ஏவுதல்னா கட்டளையிடுறது, இதை போய் செய் அதை போய் செய் அப்படின்னு நம்ம சொல்லாமலேயே அதை புரிஞ்சு நடந்துக்கிறவங்க, நின்று உணரக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க இருக்காங்க. பூக்காம ஏ காய்க்கிற மரங்கள் இருக்கிற மாதிரி மனுஷங்களுக்குள்ளேயும் ஒரு கட்டளை இடாமல் என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சு அறிஞ்சு நடந்துக்கிறவங்க இருக்கிறாங்க. அதே சமயம் தூவா விதைத்தாலும், அதாவது என்னதான் விதை போட்டு நல்லபடியாக விதைச்சாலும் நன்றாக வித்து, நல்லா விதை போட்டு தண்ணி ஊற்றினாலும் முளைக்காத விதைகள் இருக்குது. அது மாதிரி பேதைக்கு உரைத்தாலும் தோன்றாத உணர்வு. பேதை என்றால் அறியாமை உடையவன், மூடன், முட்டாள்னு சொல்கிறோம் இல்லையா? அவனுக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் புத்தியே வராது. எவ்வளவு உரைத்தாலும் அவனுக்கு அந்த அறிவு அப்படிங்கிறது தோன்றவே தோன்றாது அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு புரிய வைக்குது. எப்படி பூக்காமையே காய்க்கக்கூடிய மரங்கள் இருக்குதோ அது மாதிரி நம்ம சொல்லாமலே புரிஞ்சு நடந்துக்கிறவங்க இருக்கிறாங்க. என்னதான் நம்ம விதை போட்டு தண்ணி ஊற்றி பாதுகாத்தாலும் முதை முளைக்காத விதை இருக்கிற மாதிரியே முட்டாளுக்கு நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும் அந்த உணர்வு அப்படிங்கிறது தோன்றவே தோன்றாது அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு புரிய வைக்குது.
அதற்கு அடுத்தபடியாக நாம பார்க்கக்கூடிய கடைசி பாடல், தேவர் குறளும் திருநான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர். தேவர் அப்படிங்கிறது இந்த இடத்துல திருவள்ளுவர் இருக்கக்கூடிய ஒரு சொல். திருவள்ளுவர் நாயனார் நல்லா சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்ட அந்த திருவள்ளுவருடைய திருக்குறளும் திருநான்மறை முடிவும். திருநான்மறைனா நான்மறை, நான்மறைன்னு சொல்றாங்க. திருனா சிறந்தன்னு அர்த்தம். நான்மறை அப்படிங்கிறது நான்கு வேதங்கள். அந்த ரிக், யஜூர், சாமம், அதர்வனம், இந்த நான்கினுடைய முடிவாக இருக்கக்கூடியது உபநிடதங்கள். உபநிடதங்கள்னா இப்படி செய்யணும், பிடிக்கணும், எல்லாம் நல்லா வழிகாட்டக்கூடியது. அதாவது வேதங்களுடைய முடிவு இதுதான்னு சொல்லக்கூடியது அதுதான். அப்படிப்பட்ட உபநிடதங்களும் மூவர் தமிழும். மூவர் அப்படின்னா இந்த இடத்துல தேவார மூவர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், அவங்களுடைய அந்த தேவாரமும் முனிமொழியும் கோவை திருவாசகமும். முனி அப்படின்னா திருவாதவூர் முனி, அதாவது வாதவூரார்னு சொல்லக்கூடிய அந்த மாணிக்க வாசகர் சொல்கிறாங்க. அந்த மாணிக்க வாசகருடைய அந்த கோவை அப்படிங்கிறது திருக்கோவையார் அப்படிங்கிற நூல், திருவாசகம் அப்படிங்கிறது அவருடைய நூல். அந்த இரண்டு நூல்களும் திருமூலர் சொல்லும், திருமூலர் சொல்லக்கூடிய அந்த திருமந்திரமும், திருமூலர் இயற்றிய திருமந்திரமும், இது எல்லாமே ஒரு வாசகம் என்று உணர். இது எல்லாமே ஒரே கருத்தை தான் சொல்லுது. அதாவது திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள், வேதங்களுடைய முடிவாக இருக்கக்கூடிய கருத்துக்கள், தேவாரத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்கள், திருக்கோவையார், திருவாசகம், திருமந்திரம் ஆகிய நூல்களில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே ஒன்று தான், வேற வேற கிடையாது அப்படிங்கிற அந்த கருத்தை சொல்லுது. இப்படியாக நாம் ஒரு ஐந்து பாடல்களை மட்டும் விளக்கத்தோடு பார்த்துருக்குறோம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் குறிப்பிடுங்க. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.